எப்பா லேட் லேட்டா வந்துட்டு இங்க வந்து கசகசன்னு கூடாது.
அண்ணே போக்கஸ்
அம்பேர் சொல்றத கேட்டுக்கோங்க.
அண்ணே, லைட் அமர்த்திடுங்கண்ணே.
ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே பண அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய KFC sports club Sattur அணியினரும் தங்களுடைய அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே போக்கஸ் லைட் அமர்த்திடுங்கண்ணே.
அப்பா அலௌன்ஸ் பண்ணனே டீம் அப்படியே உள்ள வந்துடுறேன். இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க, காலைல வாங்க போட்டு டக்குன்னு உள்ள வந்துடுறேன். எப்பா இன்னும் 100 டீம் இருக்கு, வேகமா வந்து விளையாடுங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பனநத்தம் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய KFC sports club Sattur அணியினரும் தங்களுடைய அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இருந்தா போட்டுறா, நான் அப்புறம் கூட தரேன்.
அதனைத் தொடர்ந்து திரிசூலம் நாட்டாமங்கலம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய AKS Vanchinathan sports club TV Nallur அணியினரும் தங்களுடைய அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா எது பஞ்சம்பட்டி?
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பனகநாத்தா அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய KFC sports club Sattur அணியினரும் தங்களுடைய அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து திரிசூலம் நாட்டாமங்கலம் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய AKS Vanchinathan sports club TV Nallur அணியினரும் தங்களுடைய அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
Last 5 minutes.
கடைசி 5 நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். இரு அணியிலும் சம வெற்றி புள்ளி 2-2.
ஆட்டம் முடிந்த மறுகணமே பனங்காநத்தம் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய KFC sports club Sattur அணியினரும் தங்களுடைய அணிகளை தயார் நிலைத்துக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து திரிசூலம் நாட்டாமங்கலம் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய AKS Vanchinathan sports club TV Nallur அணியினரும்
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 3-3.
தங்களுடைய அணிகளை தயார் நிலைத்துக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க பிளேயர்ஸ் தான். டக்கு டக்குன்னு எந்திரிச்சு வாம போட்டு இருங்க.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். மீண்டும் சம வெற்றி புள்ளி 4 5-4.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பனங்காநத்தம் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய KFC sports club Sattur அணியினரும் தங்களுடைய அணிகளை தயார் வைத்துக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, எந்திரிச்சு வாம போட்டு ரெடியா இருங்க. அதனைத் தொடர்ந்து திரிசூலம் நாட்டாமங்கலம் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய AKS Vanchinathan sports club TV Nallur அணியினரும் தங்கள் அணிகளை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சம வெற்றி புள்ளி 5-5. ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். மீண்டும் சம வெற்றி புள்ளி 6-6.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பனகநாத் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய KFC sports club Sattur அணியினரும் தங்களுடைய அணிகளை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து திரிசூலம் நாட்டாமங்கலம் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய AKS Vanchinathan sports club TV Nallur அணியினரும் தங்களுடைய அணிகளை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எப்ப அந்த அறிவிச்ச டீம்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, டக்கு டக்குன்னு வாங்க, நேரம் கம்மியா இருக்கு, வெயில் வேற அப்புறம் ஏறிச்சுன்னா அப்புறம் ரொம்ப சிரமப்படுவீங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பனகநாத் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய KFC sports club Sattur அணியினரும்
தேர்ட் ரைட்.
தங்களுடைய அணிகளை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
புள்ளிகளை எடுப்பாரா அல்ல கொடுப்பாரா?
அதனைத் தொடர்ந்து திரிசூலம் நாட்டாமங்கலம் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய AKS Vanchinathan sports club TV Nallur அணியினரும் தங்களுடைய அணிகளை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
புள்ளிகளை எடுத்து விட்டார்.
7லேருந்து 2 9ண்ணே. என்ன ஸ்கோரு?
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பனநாத் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய KFC sports club Sattur அணியினரும் தங்களுடைய அணிகளை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அப்பா வேகமா வாங்கப்பா கொஞ்சம். பழங்காநத்தம் அணியினரும் சாத்தூர் அணி வேகமா வாங்க. ஆடுகளத்துக்கு வேகமா வாங்கப்பா.
பழங்காநத்தம் சாத்தூர் ரெண்டு பேரும் வேகமா வாங்கப்பா, மேட்ச் முடிஞ்சுச்சு.